ஸ்டாலின் வந்து ஒரு இது மாதிரி ஒரு விளம்பர தாளை அடிச்சு அவரே வெளியிட்டிருக்கார். உங்களுடன் ஸ்டாலின் சொல்லியிருக்கார். பேர் வைக்கிறதுல நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் அடிக்கிறதுக்கு யாரும் ஈடு இணையே இல்லை. தினம் ஒரு பேர் வைப்பாங்க. தினம் ஒரு பேரை வச்சு அந்த பேர்ல மக்களை ஏமாற்றுகின்ற ஒரு தந்திர மாடல் அரசாங்கம் திமுக அரசு செயல்பட்டு இருக்குது. அவர் வந்து ஒரு திட்டத்தை அறிவிப்பார். திரு ஸ்டாலின் வந்து இந்த 4 ஆண்டு காலத்தில் ஒரு திட்டத்தை அறிவிப்பார். அதுக்கு ஒரு பேரை வைப்பார், ஒரு குழு போடுவார். அதோடு போச்சு. இதுவரை 50 குழு போட்டிருக்குது. 50 திட்டத்தை அறிவிச்சு 50 குழு போட்டு கிடப்புல கிடக்குது. அப்படியே ஒரு குழு போடுவார், அப்படியே டிவிக்கு முன்னாடி வந்து அப்படியே படம் எடுப்பாங்க. அடுத்த நாள் செய்தி வரும், அதோட முடிஞ்சு போச்சு. ஆக இப்படி மக்களை ஏமாற்றுகிற அரசு தொடர வேண்டுமா? இதுல அச்சிட்டு இருக்காங்க, நீங்க எல்லாம் படிச்சு பாருங்க, வீட்டில் கொண்டாந்து கொடுப்பாங்க. 46 பிரச்சனை நாட்டு மக்கள்கிட்ட இருக்குதான். 46 பிரச்சனை நாட்டு மக்கள்கிட்ட இருப்பதாக இன்றைக்கு தான் முதலமைச்சருக்கு தெரியுது. 4 ஆண்டு காலம் ஆட்சி செய்து அப்பெல்லாம் மக்களுடைய பிரச்சனையை அவர் கண்டுக்கல. இப்பதான் 46 பிரச்சனை மக்கள்கிட்ட இருக்குதுன்னு சொல்லி வீடு வீடு அதிகாரிகள் வந்து மக்கள்கிட்ட கேட்டு குறைகளை கேட்டு மனுவா வாங்கி சம்பந்தப்பட்ட துறைக்கு அனுப்பி அதை நிவர்த்தி செய்வாங்களாம். இதுக்கு முந்தி அவர் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது ஊர் ஊரா போனாங்க. அவரும் போனாரு, இங்க இருக்கின்ற திமுக எம்எல்ஏவும் போனாங்க. அப்படியே எங்க திட்டு கண்டா ஒரு பெட்ஷீட்டை போட்டு அமர்ந்துட்டு முன்னாடி ஒரு பாய் விரிச்சு போட்டு மக்களையெல்லாம் அமர வச்சு மக்கள்கிட்ட உங்களுக்கு என்ன குறை இருக்குதோ அந்த குறையெல்லாம் மனுவா எழுதி நான் கொண்டு வந்து அங்க கொண்டாந்து பெட்டி வச்சிருப்பாங்க, அந்த பெட்டியில போடுங்க. அந்த பெட்டி பூட்டு பூட்டி சீலை வச்சு நாங்க எடுத்துட்டு போய் ஆட்சிக்கு வந்த உடனே சீலை உடைச்சு பெட்டியை திறந்து மனுவை எடுத்து படிச்சு பார்த்து பிரச்சனை தீர்க்கிறாங்களா? தீர்த்தாங்களா? அத்தனை போய் தானே. சரி, அன்னைக்கே பிரச்சனைகள்லாம் மக்கள்கிட்ட சொல்லி எழுதி அந்த பெட்டியில போட்டாச்சு. அப்ப இப்ப எதுக்கு மறுபடியும் இது தேவை? அது ஏற்கனவே இருக்கிற பிரச்சனை தானே மக்கள்கிட்ட இருக்குது. ஆக மக்களை எப்படி ஏமாற்றுவா என்பதை மட்டும் நீங்க எண்ணி பார்க்க வேண்டும். ஒரு சதுரங்க வேட்டைன்னு ஒரு படம் இருக்குது, நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒருவரை ஏமாற்ற வேண்டும் என்றால் ஆசையை தூண்ட வேணும். ஒருவரை ஏமாற்ற வேண்டும் என்றால் ஆசை தூண்ட வேணும். அப்படி அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற தேர்தலை ஒட்டி இப்படி ஸ்டாலின் அவர்கள் இப்படி அறிக்கை விட்டு மக்களை ஏமாற்றி வாக்குகளை பெறுவதற்காக தந்திரமா ஸ்டாலின் மாடல் அரசு இந்த வெளியிட்டிருக்கு என்பதை இந்த நேரத்தில் குறிப்பிட்டு.